காதல் காதல் வலித்திடும் சொர்க்கமா.
சூர்யாவை பார்க்கணுமே, என்ன பண்ணலாம்? இந்த ஃபைலை கொடுக்குற சாக்கில் போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
சோஃபி என்ன ஃபைலை வச்சுட்டு ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்காங்க. Hello angel.
ஏஞ்சலா?
நீ என் கண்ணுக்கு ஏஞ்சலா தான் தெரியுற. என்ன ஏதோ யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்க? ஓ, ஃபைலை சூர்யா சற்று கொடுக்கணுமா? பயமா இருக்கா? கொடு, நான் வேணா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
நம்ம சூர்யாவை பார்க்கலான்னு ஐடியா பண்ணிட்டு போனா இவன் வேற குறுக்க வரானே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கதிர், நானே கொடுத்துக்கிறேன்.
என்ன சோஃபி, என்கிட்ட ஃபைலை கொடுத்து விடுறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? கொடுங்க, நான் கொண்டு போய் கொடுத்து சைன் வாங்கிட்டு வரேன். நீங்க அலைஞ்சிங்கன்னா உங்களுக்கு கால் வலிக்கும்.
இல்லை கதிர், பரவாயில்ல இருக்கட்டும், நானே கொண்டு போகிறேன்.
என்ன நீங்க, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கொடுங்க. பேசாம போய் உட்காருங்க, நான் போய் கொடுத்து சைன் வாங்கிட்டு வரேன். ஏஞ்சலுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
நம்ம சூர்யாவை பார்க்கலான்னு பிளான் போட்டா இந்த கரடி கதிர் குறுக்க வந்துட்டானே.
சூர்யா சார். ம் வாங்க கதிர். சூர்யா சார், ஃபைலில் ஒரு சைன் வேணும். ம் சைனா? அதுக்குள்ளேயும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா? நீங்கள் இந்த ஒர்க்கை முடிக்கிறதுக்கு நான் ரெண்டு நாள் ஆகும்னு நினச்சேன். ஃபைலை கொடுங்க. சார் கதிர், இது உங்கள் ஃபைல் இல்லையே, இது சோஃபிட்ட நான் கொடுத்த ஃபைல் தானே? ம், ஆமாங்க சார். அதை எதுக்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க? சார், சோஃபி ஃபைலை உங்ககிட்ட சைன் வாங்க எடுத்துட்டு வந்தாங்க. நான் தான் ஒரு ஹெல்ப்பாக இருக்கட்டுமேனு நான் வாங்கிட்டு வந்தேன். கதிர், உங்க வேலையவே நீங்க உருப்படியா பாக்குறது இல்ல, இதுல அடுத்தவங்க வேலையை சேர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? போய் முதல்ல உங்க வேலையை பாருங்க. ஃபைலை பிடிங்க, எடுத்துட்டு போய் சோஃபிட்ட கொடுத்து சோஃபியை வர சொல்லுங்க. சார், ஒரு சைன் தானே, போட்டு விட்டுருங்க சார். இதுக்கு எதுக்கு சோஃபி வரணும்? ஓ, இது என் ஆஃபீஸா இல்லை உங்க ஆஃபீஸா? நீங்க எனக்கு ரூல்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க. இப்ப போய் இந்த ஃபைலை சோஃபி கிட்ட கொடுத்து சைன் வாங்க வர சொல்லுங்க. சார், சார் இப்படி பண்ணிட்டாரே, இப்ப சோஃபி கிட்ட போய் என்னன்னு சொல்லி கொடுக்கறது?
என்ன கதிர், சைன் வாங்கிட்டீங்க போல?
ஆ, சோஃபி, சாரு ஃபைலை உங்களையே கொண்டு வர சொல்லிட்டாரு.
அதான் எனக்கு தெரியுமே, கொடுங்க நானே கொண்டு போய் சைன் வாங்கிட்டு வரேன்.
சாரி my angel, இன்னொரு ஹெல்ப் ஏதாவது இருந்தா சொல்லு, கண்டிப்பா நான் பண்றேன்.
நீங்கள் போங்க கதிர், நான் பார்த்துக்கிறேன்.
ஃபைலில் போய் சைன் வாங்கி கொடுத்து எப்படியாவது சோஃபி கரெக்ட் பண்ணிடலான்னு பார்த்தா இந்த சார் இப்படி பண்ணிட்டாரே.
சூர்யா, கதிர் வந்தான்ல, ஒரு சைன் தானே போட்டு அனுப்பியிருக்கலாம்ல.
சைன் போட்டு அனுப்பியிருந்தா நீ எப்படி என்ன பார்த்துருப்ப?
நான் எதுக்கு உங்களை பார்க்கணும்? இது ஆஃபீஸ், நீங்கள் சார், நான் எம்ப்ளாயி.
ஓ அப்படியா? அதுக்காக தான் கம்ப்ளீட் பண்ணாத ஃபைலை தூக்கிட்டு வந்தியா?
அது அது வந்து
எனக்கு எல்லாம் தெரியும் சோஃபி. ஃபைல் எடுத்து பார்த்தோன்னே புரிஞ்சிருச்சு, கம்ப்ளீட்டே ஆகலை, சைன் வேணும்னு கேட்குறான். நீ என்ன பார்க்கணும்னு சாக்கு சொல்றதுக்காக அதை தூக்கிட்டு வந்திருக்க. அது தெரியாம கதிர் இதை வாங்கிட்டு வந்து என்கிட்ட திட்டு வாங்கிட்டு போயிட்டான். சரிங்க மேடம், என்னை எதுக்கு பார்க்கணும்னு வந்தீங்க?
உங்களை பார்க்கறதுக்கு ஏதாவது காரணம் வேணுமா சொல்லுங்க. எனக்கு உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, வந்தேன்.
ம், அதே நான் பார்க்க வந்தா மட்டும் போங்க போங்கன்னு விரட்ட வேண்டியது. ஃபைலை கொடு.
அம்மா, இப்போ எதுக்கு கிட்ட வரீங்க?
ம், எதுக்குன்னு உனக்கு தெரியாதா?
ம்
தெரிஞ்சுக்கவே வேணாம், கண்ணை மூடு.
நான் கண்ணெல்லாம் மூட மாட்டேன். நீங்கள் போங்க சூர்யா, இது ஆஃபீஸ், நான் போகிறேன்.
சோஃபி, ஆசையா அத்தானை பார்க்க வந்துட்டு இப்படி ஓடுனா எப்படி?
இப்போ என்ன சொன்னீங்க? அத்தானா? ஆஹா,
ஆமா, எல்லாரும் புருஷனை அத்தான் தானே கூப்பிடுவாங்க. நீ கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன எப்படி கூப்பிடுவ?
எப்படியும் கூப்பிட மாட்டேன்.
சொல்லு சோஃபி, எப்படி கூப்பிடுவ? அத்தா, மாமா, மச்சான் ஏதாவது ஒன்று சொல்லி கூப்பிடுவல்ல, எப்படி கூப்பிடுவ சொல்ல?
போங்க சூர்யா.
ம், போங்க போங்கன்னு விரட்டிட்டே இரு. நீ சொல்லல உன்னை விடவே மாட்டேன். சொல்லு சோஃபிமா.
எப்படி கூப்பிடணும்? ஏங்கன்னு கூப்பிடவா?
ஏங்கவா? எங்க ஒரு வாட்டி கூப்பிடு.
விடுங்கங்க. சரி சரி, அதான் நீங்கள் சொன்ன மாதிரி கூப்பிட்டுட்டேன்ல, தள்ளி போங்க. சூர்யா, உங்களை தான், தள்ளி போங்க. சூர்யா, இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் இப்படி பண்ணியிருக்க கூடாது.
பண்ணிருக்க கூடாதுன்னு இப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்ற?
போங்க. ஏன் சூர்யா இப்படி பண்ணீங்க? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சோஃபிமா, நமக்கு கல்யாணம் ஆக போகுது, இது கூட இல்லைன்னா எப்படி?
இதுக்குன்னு இப்படியா சொல்லாம கொள்ளாம போங்க நீங்க.
சொல்லியிருந்தா மட்டும் நீ கொடுக்க விட்டுருப்பியா?
அதை எப்படி விடுவேன்?
அதுக்காக தான் சொல்லாம கொடுத்தேன். எங்க நான் கொடுத்த மாதிரி எனக்கும் ஒன்று கொடு பாப்போம்.
சூர்யா, நீங்க ரொம்ப மோசமாயிட்டீங்க, போங்க, நான் வரேன்.
சோஃபிமா, சோஃபி கொடுக்காம போயிட்டல்ல பாரு, ஓடிட்டா.
நெடுமாறி, இது நடந்தது நினைச்சு நினைச்சு நான் வீட்டில் ஃபுல்லாக சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் தெரியுமா?
ஆமாக்கா, நாங்களும் தான். கிரி கிரி சரி சரி நந்தினி.
அக்கா, இப்படி ஒரு பேரை எப்படி யோசிச்சீங்க? அதெல்லாம் ஒரு ஃப்ளோல வந்துருச்சு செல்வி. இங்கே சொல்லுங்க பாப்போம். கிரி கிரி சரி சரி நந்தினி, கிரி கிரி சரி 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 நந்தினி.
கிரி கிரி சரி சரி நந்தினி.
அதுலயும் செல்வி, நீ உமாக்காவை பத்தி சொன்ன பத்தியா, அதுதான் ஹைலைட்டே. ஏதோ நம்மளை பத்தி பேசிதான் கதை விட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காளுங்க. இங்கே என்னன்னு என்னன்னு கேட்போம். நெடுமாறி, அதுலயும் இந்த செல்வியோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கே, அடி தூள்.
ஆமா சுகந்தி அக்கா, சூப்பரா நடிச்சா.
நம்ம செல்வி, தினமும் உனக்கு சாமியார் வேஷம் போட்டு ஒவ்வொரு வீடா அனுப்பிச்சா போதும், நல்லா சம்பாரிச்சிடலாம்.
ஆளு முடி, என்ன நடந்தாலும் உங்க புத்தி மாறாது.
ரெண்டு பேரும் அமைதியா இருங்க, யாராவது காதுல விழுந்துற போது. நம்ம தான் இப்படி வேஷம் போட்டு நடிச்சு ஐஸ் கல்யாண தேதியை மாத்தி வச்சோன்னு தெரிஞ்சா அவ்வளோதான். பாத்தீங்களாக்கா, நான் நேத்தே சொன்னேன்ல எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குன்னு. இவளுக்கு பண்ணிருக்க வேலையை பாருங்க. ஆமா உமா, நான் கூட சாமி விஷயம்னே இவளுக்கு எதுவும் பண்ண மாட்டாளுன்னு நினைச்சிட்டேன். இப்படி ஏமாத்திட்டாளுங்களே. இவளை இன்னைக்கு சும்மா விடக்கூடாது. நெடுமாறி, சுகந்தி, செல்வி,
ஏக்கா என்னக்கா இவ்வளோ கோவமா வந்து நிக்கீங்க?
நீங்க பண்ண வேலைக்கு கோவப்படாம என்ன பண்ண சொல்ற? அது பேர் என்ன? கிரி கிரி சரி சரி நந்தினி. சீ, பேரை பார்க்கும்போது சந்தேகம் வந்திருக்கணும். நாங்க தான் கூறு கெட்ட மாதிரி வந்து ஏமாந்துட்டோம். உங்களுக்கு கொஞ்சமாவது கூறு இருக்கா? விளையாடுறதுக்கு அந்த பிள்ளை வாழ்க்கை தான் கிடைச்சிச்சா? ஏ, இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. இன்னைக்கு மூணு பேரையும் அடிச்சு தோட்டத்துல கட்டி வச்சாதான் சரிப்பட்டு வரும். ஆமாக்கா, நீங்க சொல்றதுதான் கரெக்ட். இவர்களை இப்படியே விட்டுட்டு இருந்தோம் ஒவ்வொரு குடும்பத்தையா நாசம் பண்ணுவாளுங்க.
ஓ சும்மா இப்படிலாம் சொல்லாதீங்க, நாங்க அந்த பிள்ளைக்கு நல்லதான் செய்யறோம்.
இது நல்லது. பிள்ளையோட கல்யாணத்தை நிறுத்துறது உங்களுக்கு நல்லதா?
சுகந்தி, செல்வி பயங்கர கோபத்துல வந்திருக்காங்க, வாங்க ஓடிடுவோம். ஒன்
ஏய் நெடுமாறி, ஒன் சொன்னது ஓடிட்டு ஒன் டூ த்ரீ சொல்லணும்ல.
அல்புடி, நீங்க ஒன்னு ரெண்டு மூணுன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு வாங்க, நாங்க போறோம்.
இவளுக்கு இப்படி எஸ்கேப் ஆயிட்டாளுங்களே, பேசாம நம்மளும் ஓடிடுவோம். One two three. ஆறு உமா, எப்படி ஓடுறாளுங்கன்னு இவளுக்கு பேச்சு கேட்டுட்டு வேற நம்ம கல்யாண தேதியை மாத்தி வச்சுட்டோமே. விடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கல்யாண தேதி தானே மாறி இருக்கு, கல்யாணம் நிக்கல, பாத்துக்கலாம் விடுங்க. ஆன்ட்டி, என்ன திடீர்னு பார்க்கணும்னு சொல்லியிருந்தீங்க? எஜுமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சொல்லுங்க ஆன்ட்டி. எஜுமா, நீ என் பையன் சரவணனை விரும்புறதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனாலும் ஒன்று புரிஞ்சுக்கம்மா, சரவணன் ரொம்ப வருஷமா ஐஸை விரும்பிட்டு இருந்தான். அந்த பிள்ளை ஏகப்பட்ட குழப்பத்தில் இருந்தனால வேண்டான்னு சொல்லிட்டு அப்படியே விலகிட்டான். ஏதோ இந்த ஒன்றரை மாதம் தானே பழகிட்டு இருக்கீங்க. எனக்கு அது எல்லாமே தெரியும். ஆனா சரவணா இப்போ என்னை மனசார விரும்புறாரு. எஜுமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா சரவணாக்கு ஐஸு தான் சரியா இருப்பா. நாங்கள் பல வருஷமா ஒரு தெருவுக்குள்ளே இருக்கோம். அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை. அவங்க குடும்பத்தையும் எங்களுக்கு நல்லா தெரியும். ஆமாம்மா, ஐஸோட அப்பா, அவரை நினச்சி தான் நான் இந்த முடிவே எடுத்திருக்கேன். சரவணா என்னடானா அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். தயவு செஞ்சு என் பையனை விட்டு போயிருமா, அதுதான் உனக்கும் நல்லது, அவன் வாழ்க்கைக்கும் நல்லது. ஆன்ட்டி, சரவணாவை நான் ரொம்ப விரும்புகிறேன் ஆன்ட்டி. சரவணாக்கும் என்னதான் ரொம்ப பிடிக்கும். மனசுல வச்சுட்டு அவர் எப்படி ஐஸு கூட சந்தோஷமா இருப்பார், நீங்களே சொல்லுங்க. அதெல்லாம் கல்யாணம் முடிஞ்சா எல்லாம் சரியா போயிருமா. தயவு செஞ்சு நீ என் பையன் வாழ்க்கையை விட்டு போயிரு. அதையும் மீறி நீங்கள் கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. ஆனால் என் பையனுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நான் எங்கேயாவது போயிடுவேன்.
ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? உண்மையாக அதாம்மா சொல்கிறேன். நான் ஐஸோட அப்பாவுக்கு வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதை எப்பவும் என்னால் மீற முடியாது. ஒரு குடும்பத்தை நாங்கள் ரொம்ப வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளையை வளர்த்தவர். வேற மாதிரி ஒரு மனுஷனை ஏமாத்தினா அது எங்கள் குடும்பத்துக்கே சாபமாக அமைஞ்சிரும். முடியாதுமா, தயவு செஞ்சு உன் மனசை மாற்றிக்கோ. ஆண்டி, சரவணா தான் எனக்கு எல்லாமே. ப்ளீஸ் ஆண்டி, அப்படிலாம் சொல்லாதீங்க. எஜுமா, நீ நல்ல பிள்ளை, உனக்கு சொன்னால் புரியும்னு நினச்சேன். நீ என்னடானா பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே இருக்க. புரிஞ்சுக்கோமா, நீயா புரிஞ்சுக்கிட்டு சரவணா விட்டு போயிரு. ஆண்டி, என்னால உங்க பையனும் நீங்களும் பிரிய வேண்டாம். நானே சரவணா விட்டு போயிடுறேன்.
அப்புறம் அண்ணி, ஆஃபீஸ்ல எப்படி போகுது?
லூசு, அண்ணிலாம் கூப்பிடாத, எப்பவும் போல சோஃபியை கூப்பிடுறா.
எப்படிங்க அண்ணி, இதுக்கப்புறமும் உங்களுக்கு மரியாதை கொடுக்கலன்னா நல்லா இருக்குமா சொல்லுங்க? சோஃபி, எங்க அண்ணன் எப்படி எதுவும் சர்ப்ரைஸ்லாம் பண்றானா? ஏன் கேக்குறேன்னா எங்க அண்ணன் இந்த விஷயத்துல ரொம்ப வீக்கு.
அப்படின்னு நீ தான் சொல்லிக்கணும். உங்க அண்ணன் என்னெல்லாம் பண்றாரு தெரியுமா?
சோஃபி சும்மா இருங்க.
இந்த நேத்து வெளியே கூட்டு போனார்ல.
ஏய் ஆமா, அன்னைக்கு கூட ரொம்ப லேட்டா வந்தீங்களே. ஆமா, எங்க போனீங்க?
ஃபஸ்ட்டு உங்க கெஸ்ட் ஹவுஸுக்கு கூட்டு போனாரு. அங்கே போய் பார்த்தா எனக்கு ஏற்ற மாதிரி ஆல்ரெடி ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதை போட்டுட்டு வெளியே கிளம்பணும். அண்ணன் வேற கட்ட சொன்னாரு. நான் பயந்துட்டே இருந்தேன். என்னடா சர்ப்ரைஸ்ன்னு ரொம்ப குழம்பி போயிருந்தேன்.
ம் இரு இரு, அதுக்கப்புறம் நான் சொல்றேன். ஏதாவது மொக்கையா பண்ணிருப்பான் அதானே?
ம்ஹும், அதான் இல்லை. நானும் அப்படிதான் நினச்சேன். ஆனால் சூர்யா சார் வேற லெவல்.
சூர்யா தேறிட்டடா. உஃபி வேணாம் சொல்லாதீங்க. உஃபி அவன் கிடக்குறான், நீ சொல்லு.
ம் கேளு. கண்ணை கட்டிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. கண்ணை திறந்து பார்த்தா எங்களை சுத்தியும் கடல், கடலுக்கு நடுவில் ஒரு போட்டு, அழகான நிலா வெளிச்சம். அதுல நானும் சூர்யா சாரும் மட்டும் இருந்தோம்.
டேங்க அப்பா, டேய் சூர்யா சூப்பர்டா, உண்மையாவே வேற லெவல் தான் போ. அனீஷ், உங்க ரெண்டு பேத்துக்கும் பேசுறதுக்கு வேற டாபிக்கே கிடைக்கலையா? அவ உனக்கு அண்ணி, நான் அண்ணன். எங்க ரொமான்ஸ் கதையும் இப்படி உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்க? ஆ நிறுத்து நிறுத்து. எனக்கு அண்ணி ஆகிறதுக்கு முன்னாடி சோஃபி என் ஃப்ரெண்டு. இங்க இதை விட ஓவராலாம் பேசுவோம்.
அப்படி சொல்றா. அது மட்டும் இல்லடா, உங்க அண்ணன் இன்னைக்கு ஆஃபீஸில் என்ன பண்ணார் தெரியுமா?
ஆஃபீஸ்லையா? ஆஃபீஸ்ல எங்க அண்ணன் மிஞ்சி மிஞ்சி போனா என்ன கையை பிடிச்சானா?
ம்ஹும், அதுக்கும் மேலே.
என்ன சோஃபி சொல்ற? சோஃபி சும்மா இருங்க, இதெல்லாம் போய் அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. சூர்யா சும்மா இருடா. சோஃபி நீ சொல்லு. ரெண்டு பேரும் பேச்ச விடுறீங்களா இல்லையா? ரெண்டு பேரும் பேச்ச விடலைன்னா நான் எந்திச்சு போயிருவேன்.
சூர்யா சொல்ல மாட்டேன், விடுங்க.
எங்க அண்ணனுக்கு வெக்கம் வந்துருச்சு. சரி, நம்ம எல்லாரும் எங்க இருக்கோம்? தேஜு எங்க?
ஆமால, தேஜுவை ரொம்ப நேரம் காணோம். நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சோஃபி, எங்க அண்ணன் என்ன பண்ணான்னு சொல்லிட்டு போ.
தின்னொண்டு முத்தத்தில் இஷ்டம் இருக்கா, இல்லை இங்கிலீஷ் முத்தத்தில் கஷ்டம் இருக்கா?
ஏய், சூர்யா கிஸ்ஸா கொடுத்த? சோஃபி.
சூர்யா, நான் எதுவும் சொல்லலை, பாட்டு தான் பாடினேன்.